Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நைட்டு வந்து ஒரு கப்பிள் வந்து அவங்களோட ஹாப்பியான ஒரு தருணத்தை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு நடிகை தான் இவங்க, நிஹாரிகா. இவங்க வந்து ஆல்ரெடி ஜீ தமிழில் நடிச்சிருக்காங்க, விஜய்லையும் வந்திருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் ஜீ தமிழில் வித்யா நம்பர் 1 சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டான்ஸ் ஜோடி டான்ஸ் இந்த மாதிரி ஒரு சில ரியாலிட்டி ஷோஸ் எல்லாமும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக ஜீ தமிழில் வந்துட்டு இருந்த நடிகை தான் இப்போ கரண்ட்டாக ஒரு பிரேக்கில் இருக்காங்க. அதோட பிரேக் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதோட அஃபிஷியல் அப்டேட்டை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டோட இருக்கிறது ரொம்பவே ரொமான்டிக்கான ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட வயிறில் வந்து கை வச்சுட்டு இருக்க மாதிரி, அதில் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிள் போட்டு ஒரு ஸ்கேனிங் பேபி இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. We are going to be a 3 அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்க கன்சீவாக இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. இதில் வாழ்த்து சொல்லாத பிரபலங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோஷியல் மீடியா இவங்க இந்த பிக்கை ஷேர் பண்ண உடனே ஜீ தமிழ் நடிகை, சன் டிவி நடிகை அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் எல்லாருமே, சின்னத்திரை பிரபலங்கள் எல்லாருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இந்த நடிகை அந்த நடிகைன்னு இல்லை, ஓவரால் எல்லாருமே. சைத்துலாம் கூட விஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட ஜீ தமிழில் இருக்கிற எல்லா பிரபலங்களுமே அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வந்து போய் அவங்களோட கமெண்ட்ல வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் நிகாரிகா, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும்.